வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கொட்டை செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் பக்கம் இது கொட்டை செடின்னு தான் சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கம் என்ன சொல்லுவாங்கங்கிறத நீங்கள் செடி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இங்கே வந்து ஒரு ரெண்டு ஏக்கராவுக்கு இந்த கொட்டை செடி போட்டிருக்காங்க. எப்படியெல்லாம் பராமரிக்கிறாங்க, எப்படியெல்லாம் செடி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூட இந்த மாதிரி கூட வைக்கலாமில்ல, ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் பார்த்தோன்னே வீடியோ பிடிச்சி போடுறேன். இங்கே பாருங்கள், செடியெல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. நிறைய கொலை இருக்குங்க. ஒரு செடியில் நிறையா கொலை இருக்குது. இன்றைக்கி கூட கொட்டைக்காய் ஒடிச்சாங்க ஒடிச்சாங்க சாக்கில் கட்டி போட்டிருக்காங்க. எல்லாம் கொண்டு போனது போக இன்னும் ஒரு சாக்கு இருக்குது. காய் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்ததெல்லாம் பெரிய பெரிய காயாக இருக்குது. இது வந்து சின்ன காயாக தான் இருக்குது. ஆனால் வெடிமுத்து இல்லைங்களாம். காஞ்சதுனால அவ்வளோ சீக்கிரம் வெடிக்காதுங்களாம். இன்னொன்று வந்து வெடிமுத்துன்னு ஒன்று இருக்கும். அது வந்து காஞ்சோடனே டப்பு டப்புன்னு வெடிச்சு எல்லாம் காட்டில் செதறிடும். நம்ம வீட்டில் இருக்கிறது கூட அது காஞ்சாலுமே வெடிக்காது, அப்படியே காஞ்சு அழுவி கீழே கொட்டும். இதுவும் அந்த மாதிரி தாங்களாம். ஆனால் காய் முத்தெல்லாம் சின்ன சின்னதாக தாங்க இருக்குது. சொட்டு நீர் போட்டு வளர்த்துறாங்க. ரெண்டு ஏக்கராவுக்கு வச்சுருக்காங்கங்க. இதில் லாபம் இருக்காங்கண்ணா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, மற்ற வெள்ளாமைக்கு இது பரவாயில்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. பெஸ்ட்டாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. வேலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மற்ற வெள்ளாமைக்கு பராமரிக்கிறத விட இது வேலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. இது வந்து செடியும் பாருங்கள், குட்டையாக தான் இருக்குது. உங்களுக்கு கூட ஐடியா இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் வைங்க. எல்லோரும் ஒரே வெள்ளாமையே வைக்கக்கூடாதுங்கள்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.